திமுகவுக்கு தற்போது போஸ்டர், வீடியோ, ஆடியோ என்றாலே பயம்தான். ஒரு பாட்டி மு க ஸ்டாலின் போஸ்டர் மீது தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். அது பட்டி தொட்டி எங்கும் பரவி திமுகவின் அஸ்திவாரத்தையே பதம் பார்த்தது. அந்த பாட்டியை தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வந்தார்கள் என்ற தகவல்கள் வெளியாகின. அடுத்து குன்னூரில் நகராட்சி தலைவியின் வளையலை திமுக கவுன்சிலர் உருவ முயன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. அன்றிலிருந்து திமுகவினருக்கு போஸ்டர், வீடியோ என்றாலே ஒரு கிலியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஸ்டாலின் கூறுவதைப் போல நாள்தோறும் நம்மவர்கள் யாரும் பிரச்சனை உருவாக்கி இருக்க கூடாது என்றுதான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களில் என்னை தூங்க விடாமல் கூட ஆக்குகிறது. என் உடம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்று வேதனையாக பேசினார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே தமிழக முதல்வர் ஸ்டாலினின் புகைப்படத்தை காலால் எட்டி உதைத்து உடைத்த சம்பவம் தொடர்பாக திமுகவை சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தடை செய்யப்பட்ட கள்ள லாட்டரி விற்பனையை போலீசார் தடுத்ததால் கோபமடைந்த திமுக நிர்வாகி தனது கடை ஊழியரை வைத்து முதல்வரின் புகைப்படத்தை உடைத்தது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பதினான்காவது வார்டு செயலாளர் தக்காளி விஸ்வநாதன். இவர் நீண்ட காலமாக திமுகவில் இருந்து வருகிறார். இவரது மகள் தீபா பதினான்காவது வார்டு திமுக கவுன்சிலராக செயல்பட்டு வருகிறார். தக்காளி விஸ்வநாதன் குமாரபாளையம் தினசரி காய்கறி மார்க்கெட்டில் தக்காளி வியாபாரம் செய்து வந்த நிலையில் அவரது கடையில் உள்ளே தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கள்ள லாட்டரி விற்பனையும் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஸ்வநாதன் தக்காளி வியாபாரம் செய்யும் கடையில் கள்ள லாட்டரி விற்பனை செய்யப்படுவதாக குமாரபாளையம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து அங்கு சென்ற போலீசார் கள்ள லாட்டரி விற்பனை செய்வதை உறுதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து கள்ள லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட சிலரை காவல் நிலையம் அழைத்து வந்து வழக்கு பதிவும் செய்தனர். மீண்டும் கள்ள லாட்டரி விற்பனை செய்யக்கூடாது என்று எச்சரிக்கையும் செய்தனர். இந்த பிரச்சனை தொடர்பாக திமுகவை சேர்ந்த சில நிர்வாகிகள் தனக்கு சப்போர்ட்டாக வரவில்லை என்று கடுப்பான தக்காளி விஸ்வநாதன் தனது கடை ஊழியரிடம் சி எம் ஸ்டாலின் புகைப்படத்தை கடையின் வெளியே வைத்து உடைக்கச் சொல்லி உள்ளார். தொடர்ந்து அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை காலால் உதைத்து உடைத்த திமுகவை சேர்ந்த அலெக்ஸ் என்ற இளைஞரும் புகைப்படத்தை உடைக்கச் சொல்லி தூண்டிய குமாரபாளையம் திமுக வார்டு செயலாளர் தக்காளி விஸ்வநாதன் உட்பட நான்கு நபரை குமாரபாளையம் போலீசார் தற்போது கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் புகைப்படத்தை திமுகவினரே உடைத்த சம்பவம் தற்போது பேசுபொருளாக உள்ள நிலையில் இதுகுறித்து போலீசார் தற்போது கைது நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.